ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்த நிலையில ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்காவும் பிரிட்டனும் அறிவிச்சிருக்காங்க. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வரும் நிலையில மத்திய கிழக்குல இருக்கிற ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. இஸ்ரேல் படைகள் மீது அவ்வப்போது சில தாக்குதல்களை தொடுத்து வந்தாங்க. இந்த நிலையில யாரும் எதிர்பார்க்காத வகையில ஏப்ரல் ஒன்னாம் தேதி சிரியாவுல இருந்த ஈரான் துணை தூதரகம் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுல இரண்டு இராணுவ ஜெனரல்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் சிலர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் தான் என்று உலகத்திற்கே தெரியும். எனவே கடந்த ஒன்னாம் தேதி இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஈரான் அதிரடியாக தாக்குதலை தொடங்கியது. ஏப்ரல் பதினாலாம் தேதி இரவு மட்டும் சுமார் இருநூறுக்கும் அதிகமான ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தாக்குதல்ல ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இஸ்ரேல் அழித்து விட்டது. ஒரு சில ஏவுகணைகள் மட்டும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைத்தளம் மீது விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்பதை அமெரிக்கா முன்னரே மோப்பம் பிடித்து விட்டது. எனவே இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்தது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் கூறியிருந்தது. இருப்பினும் இதனை மீறி ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த நிலையில தங்களது எச்சரிக்கையை மீறியதற்காக ஈரான் மீது பொருளாதார தடையை அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. பிரிட்டனும் அமெரிக்காவுடன் கைகோர்த்து பொருளாதார தடையை அறிவிச்சிருக்குது. இது குறித்து அமெரிக்கா நிதித்துறை செயலாளர் ஜெனட் எல்லன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரும் நாட்கள்ல ஈரானுக்கு எதிராக கூடுதல் பொருளாதார தடைகள் நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னும், எந்த மாதிரியான தடைகள் விதிக்கப்படும் என்பது குறித்து விரைவில் விவரங்கள் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக நாடுகளுக்கு ஈரான் அதிக அளவுல எண்ணெயை ஏற்றுமதி செய்துட்டு வராங்க. இது அந்த நாட்டின் வருவாயில கணிசமான பங்கு வகிக்கிறது. எனவே இதனை பாதிக்கும் வகையில பொருளாதார தடைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாயிருக்குது. இதன் மூலம் ஈரானின் ராணுவ நடவடிக்கைகளை கட்டுக்குள்ள கொண்டு வர அமெரிக்கா துடித்து கொண்டு இருக்குது அப்படின்னும், பிரிட்டனும் தனது பொருளாதார தடை குறித்து விரைவில் விரிவாக விவரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. முதலில் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல், இது உலகமறிந்த ரகசியம். ஆனால் இஸ்ரேலை கண்டிக்காம தற்காப்புக்காக பதில் தாக்குதல் நடத்திய ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுகிறது என்கிற கேள்வியை சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எழுப்பியிருக்காங்க.